அங்கே என்ன சொல்கிறான்? நற்றாள் பாதத்தை சொல்கிறான். இறைவனுடைய பாதத்தை வணங்கணும். அப்படி வணங்கலைன்னா நீ கல்வியினால் பெற்ற அறிவினால் ஒரு பயனும் கிடையாது. இந்த பத்து குறளில் ஏழு குறட்பாக்களில் பாதத்தை மட்டும்தான் சொல்கிறான் வள்ளுவன். கற்றதனால் ஆய பயனென் கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மான் அடி பாதம், மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி பாதம், அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்குவமை இல்லாதான் தாழ் பாதம், தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால்.